வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது சூரியன் ஃபோன் சூரியகுமார். இப்போ தான் முத முறையாக சூரியன் பார்க்கணும், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் போட போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டே இருக்கும். இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி ஒரு நாலு விதமான updatesக்காக தான் இன்றைக்கி வீடியோ போடுறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு வந்துட்டு கூட்டுறவு சார்பில் வந்துட்டு மூணு விதமான பொங்கல் சிறப்பு தொகுப்பு வந்து அறிவிக்கிறேன் அப்படின்ற மாதிரி கவர்மெண்ட் கிட்ட ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. 199 ரூபா ஒன்று, 499 ரூபா ஒன்று, அப்புறம் வந்துட்டு 999 ரூபா ஒன்று. அந்த மூன்று விதமான பேக்ஸும் வந்து பொங்கல் சிறப்பு தொகுப்பாக அறிவிக்கிறதுக்கு இருக்கிறாங்க கவர்மெண்ட்டு. இது மொதல் அப்டேட்டு. ரெண்டாவது அப்டேட் பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே பட்ஜெட்டில் சொல்லியிருந்தாங்க, பெண் குழந்தைகளுக்கான நலத்திட்ட உதவிகள் பெறதுக்கான அந்த வருமான உச்சவரம்பு வந்து 72,000 இருக்கிறத வந்து 1,20,000 உயர்த்துறேன்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கான அப்டேட்டும் கொடுத்துருக்காங்க. பெண் குழந்தைகள் நலத்திட்டம் பெறதுக்கான வருமான உச்சவரம்பு வந்து இதுக்கப்புறம் 1,20,000 ரூபாய். இது ரெண்டாவது அப்டேட்டு. மூணாவது அப்டேட் பார்த்தீங்கன்னா, ஆர்பிஐல இருந்துட்டு சிபில் ஸ்கோர் அப்புறம் கிரெடிட் ஸ்கோர் அதுக்கெல்லாம் வந்துட்டு வருகிற ஜனவரி 1லேருந்து வந்துட்டு நியூ ரூல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. இது மூணாவது அப்டேட்டு. நாலாவது அப்டேட் பார்த்தீங்கன்னா, ஆர்பிஐ வந்து பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு கடன் வந்து இதுக்கு முன்னே வந்து 1.6 lakhs கொடுத்துட்டு இருந்தாங்க. அதை வந்து பிணையம் இல்லாமல் இனிமேல் வந்துட்டு 2 லட்ச ரூபாய் வரையும் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 40,000 ரூபாய் உயர்த்தி கொடுத்துருக்காங்க. இனிமேல் 2 லட்ச ரூபாய் பிணையம் இல்லாத கடன் ஆர்பிஐ மூலமாக விவசாயிங்க வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு நாலு விதமான updatesக்கு தான் வீடியோ போட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி விட்ருங்க. தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து thank you.